வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. சன் டிவியில எதிர்நீச்சல் சீரியல் கடந்த வாரத்தோடு முடிவடைந்திருக்கின்றது. கோலங்கள் சீரியலுக்கு பிறகு திருச்செல்வம் சீரியல்களில் எதிர்நீச்சல் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. கிட்டத்தட்ட ஒரு சில வருடங்களாக சன் டிவியில ஒளிபரப்பாகும் இந்த ஒரு சீரியலுமே பெரிய அளவில் ரீச் ஆகவில்லை. ஆதாள பாதாளத்தில் இருந்த சன் டிவியை எதிர்நீச்சல் சீரியல் தான் மேலே கொண்டு வந்தது. இந்த சீரியலின் பெரிய வெற்றிக்கு காரணமே ஆதி குணசேகரனாக நடித்த மாரிமுத்து தான். இந்த அம்மா ஏய் அம்மா மீனாட்சி தாயி என வெள்ளை வேட்டி சட்டை அணிந்து இவர் கம்பீரமாக பேசுவது இன்று வரை கண்முன் வந்து போகின்றது. சீரியல் பெரிய அளவில் வெற்றியை பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் திடீரென மாரிமுத்து மறைந்து விட்டார். அப்போதிருந்து எதிர்நீச்சல் சீரியல் அடிவாங்க தொடங்கிவிட்டது. இந்த கேரக்டர்ல நடிகர் வேலராமமூர்த்தி நடிக்க வைத்தும் பெரிய அளவில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இனி வேலைக்காகாது என சீரியலை முடித்து விட்டார்கள். கடைசி எபிசோடுக்கு முன்பு குணசேகரின் தம்பிகள் திருந்துவது போல் காட்டப்பட்டிருந்தது. ஆனால் சரியாக கிளைமேக்ஸ் நெருங்கும் நேரத்தில் மீண்டும் அவர்கள் வில்லன்களாக அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தார்கள். கிளைமேக்ஸ் காட்சியில் ஆதி குணசேகரனை போலீஸ் கைது செய்வது போல் காட்டப்பட்டிருக்கும். அப்பத்தா மருமகளிடம் இதே போன்று நிறைய ஆதி குணசேகரன்களை நீங்கள் இந்த சமூகத்தில் எதிர்கொள்ள வேண்டும் என்று பேசி முடித்திருப்பார். ஆனா தெலுங்கு வெர்ஷனில் அண்ணன் கேரக்டரோடு சேர்ந்து மற்ற தம்பிகளும் திருந்தி விடுவது போல் காட்டப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மனைவிகளை வேலைக்கு அனுப்பி அவர்களுக்கு டாட்டா காட்டுவது போல சீரியலை முடித்திருக்கிறார்கள். நெகட்டிவாக முடித்த தமிழ் சீரியல் வேர்ஷனை விட இந்த தெலுங்கு கிளைமேக்ஸுக்கு பெரிய அளவில் ரசிகர்களிடையே வரவேற்பு கிடைத்திருக்கிறதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. யாரெல்லாம் இந்த சீரியல் தெலுங்கா இருக்கட்டும் சரி, தமிழா இருக்கட்டும் சரி, ஸோ பார்த்தீங்க, ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன, நீங்க எந்த சீரியலை விரும்பி பாக்குறீங்க, ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.